மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அந்த சமன்பாடுகள தொடர்ச்சியாக இந்த வீடியோ அமையுது. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், கடைசி வீடியோவில் நாங்கள் எளிய சமன்பாடுகளை பற்றி பார்த்தோம். இதில் நாங்கள் அதாவது ஒருங்கமை சமன்பாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். அது ஒருங்கமை சமன்பாடுகள் என்ன மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் நாங்கள். ஸோ முதலாவது இந்த ஒருங்கமை சமன்பாடுகளை தீர்க்கிறதுக்கு ரெண்டு முறைகள் இருக்குது. ஓகே, ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து நீக்கல் முறை, அடுத்தது பிரதிடல் முறை என்று. அதாவது நீங்கள் நீக்கல் முறையில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது. ஆகவே எக்ஸ் ஒன்று ஒய் ஒன்று, இங்கேயும் எக்ஸ் ஒன்று ஒய் ஒன்று, இதை நாங்கள் சொல்லுவோம் குணகம் என்று சொல்லிட்டு. ஆக இங்கே ரெண்டு தெரியாத கணியங்கள் இருக்கும் போது எங்களுக்கு பெருமானம் காண முடியாது. ஆகவே நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், முதலாவதாக ஒரு தெரியாத கணியத்தை இல்லாமல் ஆக்குவோம், நீக்குவோம். இதுதான் நீக்கல் முறை. ஆகவே அது எப்படின்னு பார்ப்போம் நாங்கள். ஃபர்ஸ்ட் இது நான் முதலாவது சமன்பாடாகவும் இதை இரண்டாவது சமன்பாடாகவும் எடுத்துக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்க்க வேண்டும் குணகங்கள். இந்த கேள்வியை பொறுத்தளவில் எக்ஸிட குணகங்கள் ஒன்று ஒன்று, வைட குணகங்கள் ஒன்று ஒன்று. ஆக எக்ஸையும் இல்லாமல் ஆக்கலாம், வையையும் இல்லாமல் ஆக்கலாம். ஈஸி. ஆகவே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வை முன்னால் குறியீடு ப்ளஸ், இங்கே வைக்கு முன்னுள்ள குறியீடு மைனஸ். ஆகவே ப்ளஸ்ஸும் மைனஸும் வருதாக இருந்தால் ப்ளஸ்ஸும் மைனஸும் வருதாக இருந்தால் நாங்கள் இல்லாமாக்க கூட்ட வேண்டும், கூட்டல் வேண்டும். அதே நேரம் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் அல்லது மைனஸும் மைனஸும் வருமாக இருந்தால் கழிக்க வேண்டும், கழித்தல் செய்ய வேண்டும். அப்போத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பு இல்லாமல் போகும். ஆனால் இது எல்லாமே செய்கிறதுக்கு குணகங்கள் சமனாக இருக்கணும். பாருங்கள், ஆக்டிவ் பண்ணி காட்டுற இந்த கேள்வியில் நாங்கள் இதில் வை இல்லாமல் ஆக்குவோம். ஆகவே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ஆக நாங்கள் ரெண்டு சமன்பாட்டையும் கூட்டுவோம். முதலாம் சமன்பாடு கூட்டல் இரண்டாம் சமன்பாடு. ஆக முதலாம் சமன்பாடு இங்கே எக்ஸ் சக y இருக்குது, எக்ஸ் சக y இந்த பாட்டு எழுதியாச்சு. திரும்ப ரெண்டாம் சமன்பாட்டை முன் பாட்டு எழுதணும். இந்த எக்ஸுக்கு முன்னுக்குள்ள குறியீடு, அதாவது that mean இங்கே வர குறியீடு ப்ளஸ், அடுத்ததாக இந்த ரெண்டாம் சமன்பாடு எக்ஸ் சய y. Okay, அடுத்தது சமனுக்கு இங்கால உள்ளது. இங்கால பார்த்தீங்கன்னா வந்து எட்டு சக இரண்டு. ஆகவே இந்த எக்ஸ் ஒரு எக்ஸ், இங்கேயும் ஒரு எக்ஸ், ஆகவே ஒரு எக்ஸும் ஒரு எக்ஸும் ரெண்டு எக்ஸ். அடுத்தது என்ன நடக்கும் என்று சொல்லி சொன்னால் இந்த சக வையும் சய வையும் கேன்சல் ஆகிரும். ஆக ரெண்டு எக்ஸ் சமன் பத்துன்னு சொல்லிட்டு வரும். ஆக ரெண்டு எக்ஸ் பத்தண்டா எக்ஸுக்கு எவ்வளோ வருமெண்டா ஐந்து. ஏன்னா ஐ ரெண்டு பத்து தானே. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதை கொண்டு போய் பிரதியீடு செய்யணும். இதை கொண்டு போய் பிரதியீடு செய்யணும். அதாவது பாருங்க புள்ளல், எக்ஸ் சமன் ஐந்தை சமன்பாடு ஒன்றிலும் பிரதியிடலாம், இரண்டிலும் பிரதியிடலாம். சமன்பாடு ஒன்றில் பிரதியிட பிரதியிட ஓகே. ஆக முதலாம் சமன்பாடு எக்ஸ் சக y சமன் எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இந்த எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் ஐந்து போட போகிறோம். ஆகவே ஐந்தோட ஒய்யை கூட்டினால் எட்டு வரணுமா. ஆக பாருங்கள், y எவ்வளவா இருக்கும்னா ஓப்பனாக தெரியுது, ஐந்தோட மூணாக கூட்டினா தான் எட்டு வரும். ஆகவே y சமன் மூன்று, எக்ஸ் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் ஐந்து. ஆக இலகுல நாங்கள் வந்து ஆன்சர் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆகவே இந்த கேள்வி மிக இலகுவாக அமைஞ்சிட்டு. ஆனால் எல்லா கேள்விகளும் இப்படி இலகுவாக அமையாது. ஓகே, இப்போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு கேள்விக்கு நாங்கள் போவோம். ஓகே, விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, சரி, இப்போது இன்னொரு கேள்விக்கு போவோம். எக்ஸ் சக y சமன் பத்து. அடுத்ததாக இரண்டு எக்ஸ் சக மூன்று y சமன். ஓகே, இரண்டு எக்ஸ் சக மூன்று y சமன் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை சால்வ் பண்ணணும். வெல், இது முதலாம் சமன்பாடு, இது இரண்டாம் சமன்பாடு. ஆகவே நாங்கள் ரெண்டு சமன்பாடுகளை எடுத்தாச்சு. புள்ளியால் குணகங்களை பாருங்க, இங்கே குணகங்கள் சமன் இல்லை. ஓ, இங்கே குணகம் ஒன்று, இங்கே குணகம் இரண்டு, இங்கே குணகம் ஒன்று, இங்கே குணகம் மூன்று. ஆகவே குணகங்களை சமப்படுத்த வேணும், இல்லாட்டி கேள்வி செய்கிறதுக்கு இயலாது. ஆக எப்படி சமப்படுத்தலாம்னா ஒரே ஆப்ஷன் பெருக்கல் மட்டும்தான். ஆகவே பாருங்கள், இங்கே இந்த இதில் எக்ஸை சமப்படுத்தணுமாக இருந்தால் இங்கே ரெண்டு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ் என்ன. ஆகவே அந்த முதலாம் சமன்பாடு ரெண்டால் பெருக்கணும், எல்லாத்தையுமே பெருக்கணும். நான் ஏன் ஒன்று வட்டம் போடுறேன்டா முதலாம் சமன்பாடு அதை ரெண்டால் பெருக்கணும், அதுக்கு வட்டம் போடக்கூடாது, ஏன்னா அது முழுவெண் தானே. பெருக்கும் போது பாருங்கள் பிள்ளைகள், இதை ஃபுல்லாக பெருக்கணும். எக்ஸை ரெண்டால் பெருக்குனா ரெண்டு எக்ஸ் ப்ளஸுக்கு ப்ளஸ், ஒய்யை ரெண்டால் பெருக்கினா ரெண்டு ஒய் சமன் பத்தை ரெண்டால் பெருக்கினா இருபது. இதை நாங்கள் மூன்றாவது சமன்பாடாக எடுப்போம். இப்போ இதில் மூன்று சமன்பாடுகள் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டாம் சமன்பாடில் ரெண்டு எக்ஸ் இருக்குது, அதே மாதிரி மூன்றாம் சமன்பாட்டிலையும் ரெண்டு எக்ஸ் இருக்குது. ஆக ஒரே மாதிரியான தெரியாத கணியத்தின் குணகங்கள் சமனாக எடுத்திருக்கோம். இப்போ நம்மளுக்கு வேணும்னா ஒய்யையும் சமப்படுத்தி இருக்கலாம்.
அப்போ ஒய்யை சமப்படுத்தணும்னா நாங்கள் முதலாம் சமன்பாட்டை மூணால் பெருக்கி இருக்கணும். அதுவும் ஓகே, பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ நாங்கள் இதை வச்சுட்டு செய்வோம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு எக்ஸ் முன்னுக்கு குறியீடு ப்ளஸ், இங்கேயும் ப்ளஸ். ஆக ஆல்ரெடி சொல்லிட்டேன், ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் வந்தால் கழிக்க வேணும். ஆகவே மூணில் இருந்து ரெண்டை கழிக்கலாம், ரெண்டுலேருந்து மூன்றை கழிக்கலாம், எல்லாமே சரி. ஆனால் கொஞ்சம் மூளையை திங்க் பண்ணுறேன். ரெண்டோட பெருமானம் பாருங்கள், இருபத்தி நாலு, இங்கே இருபது, இங்கே மூணு ஒய், இங்கே ரெண்டு ஒய். பெரிய பெருமானங்கள் இருப்பது ரெண்டாம் சமன்பாட்டில். அதனால் நேர்மறை பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நான் ரெண்டுலேருந்து மூணை கழிக்க போகிறேன். ஆக முதலாவது புள்ளல் ரெண்டாம் சமன்பாட்டை எழுதி கொள்வோம். இங்கே பாருங்க, ரெண்டு எக்ஸ் சக மூன்று ஒய், ஓகே, கழித்தல். இப்போ மூன்றாம் சமன்பாடு இந்த இருக்குது, நான் ப்ராக்கெட்டில் போட்டுக்கொள்கிறேன். ரெண்டு எக்ஸ் சக ரெண்டு ஒய் சமன், ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிவிட்டு சமன், சமனுக்கு இங்கால ரெண்டாம் சமன்பாட்டில் இருபத்தி நாலு, மூன்றாம் சமன்பாட்டில் இருபது. கிளியராக விளங்கிட்டேன பிள்ளைகளுக்கு? ஓகே, எழுதும்போது கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல கட்டாயம் ப்ராக்கெட் போடுங்க. ஏன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது பிரச்சனை இல்லை. ரெண்டு எக்ஸ் சக மூன்று ஒய் சய, சயவால் இந்த ரெண்டு எக்ஸை பிரிக்கினா சய ரெண்டு எக்ஸ், சயவும் சகவும் சய ரெண்டு ஒய் சமன் இருபத்தி நாலில் இருபது போனால் நாலு. கிளியர் அண்ணா? இப்போ பாருங்கள் பிள்ளைகள், இந்த இடத்துல இந்த இது ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸும் மைனஸ் ரெண்டு எக்ஸும் கேன்சலாக போயிடும். மூணு வாயில் ரெண்டு வாய் போனால் ஒய். ஆகவே ஒய் சமன் நாலு. டிரெக்டாக ஒய்க்கு பெருமானம் வந்துட்டு. இப்போ என்ன செய்ய சொல்லி சொன்னால் இதை கொண்டு போய் பிரதியிடுவோம். இப்படி ஒய் சமன் நாலை சமன்பாடு ஒன்று இரண்டு மூன்று எதில் வேணாலும் போடலாம். ஆக நான் ஒன்றில் போடுறேன், ஏன்னா ஒன்று சிறிய பெருமானம் தான்றேன். ஒன்றில் பிரதியிட. ஓகே, ஆக முதலாம் சமன்பாடு பாருங்க பிள்ளைகள், எக்ஸ் ஆக ஒய் என்று வருது, கூட்டினா பத்து வருமாம். அப்போ ஒய்க்கு நாலு, அப்போ எக்ஸோட நாலை கூட்டினா பத்து வருதாம். ஆகவே அப்போ எக்ஸ் எவ்வளவா இருக்கணும்னா பத்து சய நாலு, ஆகவே ஆறு. ஆகவே எக்ஸ் சமன் ஆறு, ஒய் சமன் நாலு. இதுதான் பிள்ளைகள் நீங்கள் முறை, அதாவது நீக்கல் முறைனாலும் ஓகே. ஆகவே உங்களுக்கு கிளியராக விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே நான் எப்படி சமன்பாடுகளை மாற்றி அமைச்சு செய்கிறதுன்னு விளங்கப்படுத்தியிருக்கேன். ஓகே, ஆகவே இதுக்கு அடுத்ததாக இன்னொரு முறை இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து பிரதியிடல் முறை. ஆகவே நான் அடுத்த வீடியோவில் இந்த பிரதியிடல் முறையை இணைக்கிறேன். அதோட நாங்கள் ரெண்டு மெத்தட்லையுமே சில கேள்விகளை செய்து காட்டுறேன். ஆகவே அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம்.